ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையிலே ஒருத்தி மகனாய்ப் பிறந்து என்கிற இருபத்தி ஐந்தாவது பாசுரத்திலே ஆச்சரியமாக ஆண்டாள் நெடுமால் என எம்பெருமானுடைய திருநாமத்தை இட்டு அவனை அழைக்கிறாள். மால் அப்படின்னாலே பேரன்புடையவன், அடியார்கள் பக்கத்திலே ஆச்சரியமான வியாமோகத்தை உடையவன் என்ன அர்த்தம். நெடுமால், இப்போ நாம் எம்பெருமானிடத்திலே ஒருவாறு பக்தி பண்ணுகிறோம் என்ன எம்பெருமானிடத்துல நமக்கு ஒரு ஈடுபாடு இருக்கிறது என்று கொண்டாலும் நம்மை காட்டிலும் அவன் நம்மிடத்திலே பண்ணக்கூடியதான வியாமோகம்தான் மிக பெரிது. அதனால்தான் நெடுமால் எம்பெருமான் அழைக்கிறோம். இப்ப நெடுமாலாக இருக்கிறவன் கஞ்சன் வயிற்றினில் நெருப்பென்ன நின்னான். உடனே நமக்கு சந்தேகம் வரும். ஏன்னா இந்த நெருப்பென்ன நின்னான், கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்னான் அப்படின்னா நெருப்பானது அது சுடக்கூடியதோ இல்லையோ. அப்போ அந்த கஞ்சன் வயிற்றிலே நெருப்பென்ன நின்னதினாலே அவனுக்கு ஒரு நிகிரகத்தை பண்ணின ஒரு விஷயத்தை ஆண்டாள் தெரிவிக்கிறாள்னு பார்க்கிறோம். அதனால எப்படி நெடுமாலாக ஆவான் எம்பெருமான் என்னால் முதலிலே கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்னான். அவனை இந்த பயாக்னின்னு சொல்லக்கூடியதான அந்த பயத்தினாலேயே அவன் வயிற்றை கொளுத்தினான். கம்சனை வதம் பண்ணி ஆயித்து. வதம் பண்ணின பிற்பாடு அவனுடைய தாயார் தகப்பனாரை பார்க்கிறானோ இல்லையோ எம்பெருமான், இந்த வசுதேவரையும் தேவகி பிராட்டியும் இவ்வளவு நாள் கழித்து பார்க்கிறானோ இல்லையோ, இப்ப அன்பு பெருகுகிறது அவர்கள் பேர்ல. அதனாலே நெடுமால் என்ன அழைக்கப்படுகிறான். அப்போ முதலிலே கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்னான், ஆசிரித விரோதிகளை நிரசனம் செய்தான். அதற்கு பிற்பாடு நெடுமாலாக ஆனான், ஆசிரிதர்களை கண்டு உகந்தான் என்று நாம் கொள்ள வேண்டும். இப்படி அந்த எம்பெருமானுடைய தன்மையினை நெருப்பென்ன நின்னான் என்று பஞ்சபூதங்களிலே ஒன்னான நெருப்பென்ன நின்னான், நெருப்பு போல நின்னான் என ஆண்டாள் அருள் செய்கிறாள். இந்த எம்பெருமான் தானும் பஞ்சபூதாத்மகன் என்று வழங்கப்படுகிறான். பஞ்சபூதங்களையும் நியமிக்கிறவன். அந்த பஞ்சபூதங்களுக்கு ஒரு ஒரு விதமான தன்மைகள்னு சொல்லப்பட்டிருக்குமோ இல்லையோ, அந்த தன்மைகள் எல்லாம் எம்பெருமானிடத்திலிருந்து தான் அவைகளுக்கு வந்து சேர்ந்தனமா. எப்படி இப்போ ஆழ்வார் அனுபவிக்கிறார், நீராய் நிலனாய் தீயாய் காலாய் நடுவானாய்னு சொல்றார். பஞ்சபூதாத்மகன், பஞ்சபூதங்களுக்கு அந்தர்யாமியாக இருக்கிறவன் அப்படின்னு அனுபவிக்கிறார். எப்படி? முதல்ல நீர்னு சொன்னார் ஆழ்வார். நம்ம நீர்ல இருந்து ஆரம்பிப்போம். இந்த நீரானது மேட்டு மடையாக இருக்கிற இடத்துல தேங்காது, பள்ளமடையா இருக்கிற இடத்துல தானே தேங்கும். பள்ளத்துல தானே முதல்ல ஜலம் போய் சேர்றது. அதுபோலே நன்னாக அகங்கரித்து நெஞ்சு நெருக்க பெத்தவர்கள் நன்னா வெறப்பா நிற்கிறாள்னு சொல்றோம் இல்லையோ, அந்த மாதிரி எம்பெருமான் திருமுன்பு நிற்கிறவர்களுக்கு எம்பெருமானுடைய அனுகிரகம் கிட்டாது. வேற யாருக்கு கிட்டும்? நீசனேன் நிறை ஒன்னுமிலேன் அப்படின்னு சொல்லி கொண்டு நம்முடைய தோஷத்தை எம்பெருமான் திருமுன்பே சொல்லி கொண்டு எம்பெருமானுடைய நிறைகளையெல்லாம் சொல்லி புகழ்ந்து அவனுடைய திருவடிகளிலே நாம் புகுந்தால், அந்த திருவடிகளை பத்தி கொண்டால் அவனுடைய கிருபையானது நம்மிடத்திலே ரொம்ப எளிதாக வந்து சேருகிறதே.
பள்ளமா இருக்கிற இடத்துல ஜலம் நன்னாக சுலபமா வந்து தேங்கிடும் இல்லையோ, அதுதான் விஷயம். இப்படி எம்பெருமானிடத்திலே நம்முடைய தோஷங்களை சொல்லி கொண்டு எம்பெருமானுடைய பெருமைகளை பேசிக்கொண்டு அவனுடைய திருவடிகளை போய் பத்த வேணும். அடுத்தது நிலம், அந்த பிருத்திவின்னு சொல்லக்கூடிய பூமி, அதற்கு இருக்கிற முக்கியமான தன்மை என்ன அப்படின்னா அதுதான் க்ஷமை, பொறுமை அப்படின்னு சொல்லுகிறோம். ஏன்னா என்ன பண்ணினாலும் தாங்கிறது. நம்ம பூமியை வெட்டுறோம், கிளறுகிறோம், துப்புகிறோம், இது மாதிரிலாம் பண்ணுகிற போது அந்த பூமி அது எவ்வளவு தாங்கிக்கிறது. இது போலே மேலும் எம்பெருமான் தானுமே இந்த ஸ்ரீராமாயணத்திலே நாரத மகர்ஷியானவர் வால்மீகி பகவானுக்கு ராமபிரானை பற்றி தெரிவிக்கிற போது க்ஷமையா பிருத்திவி சமஹான்னு ஒரு வார்த்தை சொல்றார். இந்த பிருத்திவிக்கு சமமான க்ஷமை, இந்த பூமிக்கு சமமான பொறுமையை உடையவன் சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்னு. இப்ப நெருப்புங்கிறது என்னங்கிறது நாமே பார்த்துட்டோம். ஆசிரித விரோதிகளுக்கெல்லாம் நெருப்பு போலே எம்பெருமான் அவன் தானும் நிகிரகத்தை பண்ணுகிறான் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்தது காலாய் நெடுவானாய், காற்று ஆகாசமெல்லாம் இதெல்லாம் எங்க இருக்கு? எல்லா இடத்துலையும் தான் இருக்கு. ஆகாசம்ங்கிறது இன்ன ஊர்ல இன்ன தேசத்துல தான் இருக்குன்னு சொல்ல முடியுமாண்ணா? எங்க போனாலும் அந்த ஆகாசம்ங்கிறத பார்த்துட்டே தான் இருக்கும். அதே போல காற்றுங்கிறது எப்படிப்பட்டது? அது எல்லா இடத்துலையும் சஞ்சரித்து கொண்டே இருக்கக்கூடியது தான், எல்லா இடங்கள்லையும் இருக்கக்கூடியதுதான். அதுபோல எம்பெருமான் தானும் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறான் என்ன இந்த தன்மைகளெல்லாம் எம்பெருமானிடத்துல இருக்கு. இந்த அஞ்சு தன்மைகள் தான் இந்த பஞ்சபூதங்கள் இடத்துல வந்து சேர்ந்திருக்கிறது. இது பஞ்சபூதங்களை போல எம்பெருமான் இருக்கிறான்னு சொல்ல வந்தது கிடையாது. எம்பெருமான் இப்படியெல்லாம் இருக்கவே, அவனுடைய குணாதிசயங்களாக இருக்கவே இந்த பஞ்சபூதங்கள் அவைகளும் எம்பெருமானை அந்தர்யாமியாக உடையவைகளாகையாலே ஒரு ஒரு தன்மைகள் அந்த பஞ்சபூதங்களிடத்திலே இருக்கின்றன என்று நாம் கொள்ள வேண்டும். இப்படி நெருப்பென்ன நின்னான் என்கிற போது பஞ்சபூதங்களைப் போலவும் எம்பெருமான் நிற்கிறான். எதனால் இது நிற்கிறான்னா நெடுமால் நம்மிடத்திலே பேரன்புடையவனாச்சே. நம்மெல்லாம் ஏதோ லீலா விபூதியில கஷ்டப்பட்டு இருந்தாலும் போய் படட்டும் அவஸ்தைய அப்படின்னு விட்டுடாதைக்கு நமக்கு கிருபை செய்வதற்காக எம்பெருமான் எங்கும் எழுந்தருளி இருக்கிறான் அல்லவா? அதனாலே நெடுமால் நம்ம கூடவே இருக்கிறார். அர்ச்சாவதார திவதேசங்கள் எல்லாம் எழுந்தருளி இருக்கிறார், நம்முடைய அகங்களிலே எல்லாம் எழுந்தருளி இருக்கிறார். இப்படி இருக்கக்கூடிய எம்பெருமான் நம்மிடத்திலே பேரன்புடையவராச்சே. அதனாலே நெருப்பென்ன நின்ன நெடுமால்னு சொன்னாள். அடுத்த பாசுரத்திலேயும் மாலே அப்படின்னே ஆரம்பித்தாள். இப்படி அந்த திருமால்னு சொல்லுகிறோமே, அந்த எம்பெருமானுடைய திருநாமமாக அந்த திருமாலுங்கிறதுக்கு அந்த மாலுங்கிறதுக்கே அர்த்தம் என்ன என்பதனை இன்னைய தினம் நாம் அனுபவித்துக் கொண்டோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.